சார் நான் பாத்துக்கிறேன் சார் நீங்க எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க அப்பா அம்மா இல்ல சார் நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன் அம்மா வெளியே போயிருக்காடா என்ன விஷயம் இல்லப்பா அது இல்லப்பா அது வந்துப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் என்ன விஷயம்டா சொல்லு இல்லப்பா நான் கவின்னு ஒரு பொண்ணை லவ் பண்றேன்ப்பா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் ஆனா அந்த பொண்ணுக்கு நான் கேள்விப்பட்ட விஜய் உங்க அம்மா அன்னைக்கு நடந்ததை என்கிட்ட சொன்னா நானும் சரியான நேரமா பார்த்து உங்ககிட்ட பேசணும் தான் இருந்தேன் கடைசியில நீயே வந்து பேசிட்ட சரி விடு நீ என்ன முடிவு எடுத்திருக்க பா நான் முடிவு பண்ணணும்னா அன்னைக்கே முடிவு பண்ணியிருப்பேன் பா எனக்கு என் சம்மந்தத்தை தாண்டி உங்க சம்மந்தமும் அம்மா சம்மந்தமும் தான்ப்பா ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆனா கவி ரொம்ப நல்ல பொண்ணுப்பா அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா ரொம்ப சந்தோஷமா வாழ்வேன் இதுதான் உன் முடிவுண்ணா இதுக்கு மேல நாங்க என்ன முடிவு எடுக்கணும்னு நீ நினைக்கிற அப்பா எனக்கு எந்த முடிவா இருந்தாலும் நீங்க நல்லதா தான் பார்த்து இருப்பீங்கன்னு தெரியும் பட் கவியன் என் லைஃப்ல இல்லைன்னா நான் ரொம்பவே கஷ்டப்படுவேன் அவ இல்லாத லைஃப் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலப்பா அதை மட்டும் யோசிச்சு நீங்க முடிவெடுங்கன்னு தான் நான் சொல்ல வரேன் விஜய் அப்பா சின்னதா ஒரு அட்வைஸ் சொல்லிட்டா உங்க லைஃப்ல இது ரொம்ப முக்கியமான ஒரு சிக்ஸேஷன் யார் எடுக்கிற முடிவு சரின்னு யோசிக்கிறத விட உன் மனசுல என்ன சரின்னு படுதோ அத டிசிஷன் தப்பா அப்பாவுக்கு தெரியும் அம்மா உங்க அம்மாவை நான் பாத்துக்கிறேன் நீ விடு அப்புறம் அவங்களோட நல்ல நாளை பார்த்து சொல்ல சொல்லு போய் பொண்ணு கேட்போம் என்ன மச்சான் ஒரு வழியா நீ நினைச்ச மாதிரியே படிபடியா எல்லாம் ஓகே ஆகுது டேய் ஏன்டா நீ வர அவங்க அப்பா எம மாதிரி முட்டுக்கட்டு போட்டு நிக்கிறான் நானே அவன் எதுக்குட்டு இருக்கானு பயத்துல இருக்கேன் ஆனா அவங்க அப்பா பிரைன் வாஷ் பண்ணி அம்ச்சி இருப்பான் வேதால முருக மாரன் என்ற கதையா முதல்ல இருந்து செட் ஆகலன்னு வந்து நிக்கப் போறா பாரு டீ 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 ஃபைல நல்ல வார்த்தையே வராதா நானே அவங்க அப்பா என்ன பேசி வச்சிருப்பான் அங்க என்ன நடக்க போகுதுங்கற பீதியில இருக்க நீ வர பேசாமணி அவள ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி அவங்க அப்பனுக்கு ஒரு ஷாக் போடுறா எனக்கு ஓகே தான்டா அதுக்கு அவ ஒத்துக்கணும்ல அடா பாவி இந்த ஐடியாவை யோசிச்சு வச்சிருக்க முன்னாடியே அது நம்ம தெரியல மச்சான் கவிக்காக எந்த எக்ஸ்டென்ட் வேணாலும் போலான்னு தோணுதுரா அதே எக்ஸ்ட்ரீமோடு போய் அவங்க அப்பன்ட்டு பொண்ணு கேளு அதை தான் மச்சான் பண்ண போறேன் அப்பா அம்மாவை கூட்டிட்டு போய் அவங்க வீட்டில் பொண்ணு கேட்கலான்ட்டு கேட்டா என்னப்பா எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கிற ஏதாவது மண்டப கிட்டப்பா பார்த்து வச்சிட்டியா